பக்தியுடன் பின்பற்றுவேன். அறநெறிப் பண்புகளை பேணிப் பாதுகாத்து சமயச் செயற்பாடுகளை கவனமாக பின்பற்றுவேன்.
அன்பான ஆண்டவா அருளை அள்ளித்தா, பக்தியோடு சேவை செய்ய வழி காட்டினா.
என்று சொன்னார்கள். நான் இப்பொழுதுதான் இங்கே அக்கிரம மாவட்டத்திலே.
சொன்னா மூத்தோரை மதிச்சு அவங்களோட சொற்களுக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்கிறது.
என்றார். நல்ல ஒழுக்கம் இல்லைன்னா ஒரு ஆள் இந்த உதவி நோக்காக
ஆறெழுத்து மந்திரத்தில் சரவண பவ சொல்லுவோம். ஓம் நம சிவாய சிவாய நம.
அறநெறி கல்விக்கு முக்கியத்துவம் கொடுப்பவன். ரைட். ஆனால்
இது வந்து நம்ம தலைக்கு அடிக்கிறது. ஒரு ஆளுக்கு தலைக்கு அடிக்கணும். இப்ப நாங்க கீழே அடிக்கணும் என்றால் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு.
திரும்பவும் கொண்டு வந்துட்டோம்.
சமூகங்களானது அதிலும் இந்த இளைஞர் யுவதிகளும் எடுப்பதற்கு அன்றாடத்தில்.
அனைவருக்கும் வணக்கம். நான் புஷ்பேந்திரன் சாகரி, நிந்தவூர் ஸ்ரீ சிவமுத்துமாரியம்மன் அறநெறி பாடசாலையிலிருந்து இன்றைய வதிவிட கருத்தரங்குக்காக இங்கு வருகை தந்திருக்கின்றேன். இன்றைய தலைமைத்துவ பயிற்சி நெறியானது எங்க எல்லாருக்குமே மிகவும் பயன் தரக்கூடிய வகையில அமைந்திருந்தது. விளையாட்டுகளாக இருக்கட்டும், அதே மாதிரி எங்களோட மனமகிழ்ச்சிக்காகவும் நாங்க ஒரு தலைமைத்துவத்துக்கு எங்களுக்கு அடிப்படையாக என்னென்ன பண்புகள் வேணும், அவதானம், நம்ம ஒரு ஒருமைப்பாடோட எப்படி நடக்க வேணும், அதே மாதிரி எங்களோட அறநெறி ஆக்கத்திறன் போட்டிக்காக நாங்க போற போட்டிகள், பேச்சு, கதாபிரசங்கம், சொல்லாடல் திறன், அது மாதிரியான போட்டிகளுக்கான விளக்கங்களும் எங்களுக்கு கிடைத்திருந்தது. இன்றைய நாள் எங்களுக்கு மிகவும் பயனுள்ள ஒரு நாளாக அமைந்தது.